Hi hello friends, welcome to G T S Nursery. இன்னைக்கு வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா fourteen inch pot and twenty K G grow பேக்கில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய மதர் பிளான்ட் கலெக்ஷன்ஸ் தான் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கும். ஸோ ஒரே செடியில் பார்த்தீங்கன்னா இந்த பிரியட்டம ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நூறு மொட்டுகளுக்கு மேலே தாங்க இருக்கும். ஸோ சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்டு இந்த பாட்டில் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பாட்லேயே ஒரு டூ இயர்ஸ் வரைக்கும் வச்சு மெயின்டைன் பண்ணிக்க முடியும். ஸோ உங்களுக்கு பிளான்ட்ஸ் வளர்க்க தெரியாது, பிகைனர்ஸாக இருக்கீங்க, ஆனால் ரோஸ் வளர்க்க ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ இந்த மாதிரி பிளான்ட்ஸ்லாம் நீங்கள் அப்படியே வாங்கி வச்சுக்கலாம். So Mettur parcel service and professional கொரியரில் send பண்ணிகிட்ருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் எம்எஸ்எஸ்ல வாங்கிக்கோங்க இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே. ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கிற சாயிலோட அப்படியே உங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். எம்எஸ்எஸ் பார்சல் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ மேட்டூர் பார்சல் சர்வீஸ் இது பார்த்தீங்கன்னா ஒரு லாரி சர்வீஸ். நீங்கள் தான் போய் ஆஃபீஸில் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ண மாட்டாங்க, ஓப்பன் பாக்ஸாக சென்ட் பண்ணுற பார்சல். ஸோ வீடியோவில் எப்படி பாட்டில் காமிக்கிறேன்னா பாட்டோடையோ, கவரில் காமிக்கிறேன்னா கவரோடையோ சென்ட் பண்ணிடுவேன். ஸோ வேணுங்கிறவங்க உங்களோட என்ன பிளான்ஸ் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு உங்களோட அட்ரஸ் அனுப்பிட்டு, எம்எஸ்எஸ்ல வேணும் அப்படின்னா உங்களுக்கு நியரில் எம்எஸ்எஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு எம்எஸ்எஸ் பிரான்ச் எங்கே அப்படிங்கிறத அனுப்பிட்டு ஃபோன் நம்பர் அனுப்பிடுங்க. ஸோ எம்எஸ்எஸ் பார்சலில் வேணும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக சொல்லிட்டீங்க அப்படின்னா ஒரே ரிப்ளேயில் உங்களுக்கு ப்ரைஸ் என்னங்கிறது அவைலபிலிட்டி சொல்லிவிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு பிளான்ட்டும் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கும். அவ்வளோ சூப்பராக அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ இந்த ரோசஸ்லாம் ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி, அதுவும் மதர் பிளான்ட்டாக கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு சூப்பரான பிங்க் கலர் ரோஸில் பிரியட்டமா ரோஸு. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். எனி டைம் வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு பூ பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரோசஸை நீங்கள் ட்ரை பண்ணலாம். பிரியட்டாமா ரோஸு, அதோட பெட்டல்ஸே அவ்வளோ க்யூட்டாக அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ நிறைய துளிர்களோடு இருக்கும் எனி டைம். பிரியட்டாமா ரோஸு செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ ஒரு பிளான்ட்டோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ரேர் வெரைட்டி ரோஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரிக்கிரி ரோஸ் மாதிரியே இருக்கும். ஆனால் இதோட லீவ்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இது கிரிக்கிரி ரோஸ் கிடையாது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் வெரைட்டி ஒரு எக்ஸோட்டிக் ரோசஸ். இந்த ரோஸோட நேம் எனக்கு தெரியல, கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு வெரைட்டி. நிறைய பூக்கள் இருக்குது, நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது, நிறைய மொட்டுக்கள் இருக்குது. ஒவ்வொரு பிளான்ட்டோட சைஸும் நீங்கள் வீடியோலேயே பார்த்துக்கலாம். இண்டிவிஜுவலாக யாருமே ஃபோட்டோ கேட்காதீங்க. மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது எல்லா பிளான்ஸ்லையுமே. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கால் பண்ணாதீங்க, கால் பண்ணாலும் அட்டன் பண்ண மாட்டோம். WhatsApp messages only.
நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் டேஸ் ரோஸில் ஃபுல் பிங்க் கலர் செம்ம சூப்பராக இருக்குது rose. So seven days rose ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாட்லேயும் இருக்குது, கவர்லேயும் இருக்குது. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். ஸோ சூப்பரான ஒரு offer price, fifty percent discount price அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ என்ன ப்ரைஸ் என்ன ஏதுங்கிறத நான் ஃபைனலாக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். நெக்ஸ்ட் இதுவும் பார்த்தீங்கன்னா பிரியட்டமா ரோஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹேனி டூப்ரே எல்லோ க்ரீப்பர், எல்லோ கலரில் க்ரீப்பர் ரோஸுங்க. செம்ம சூப்பராக அவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கிற சூப்பரான வெரைட்டி. எல்லா பிளான்ஸுமே உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய பன்னீர் ரோஸை விட டபுள் மடங்கு வாசம் அதிகமாக இருக்கக்கூடிய டபுள் டிலைட் ரோஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். கலர்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த ஃப்ளவரோட கலர் சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? So pink with sandal colour மாதிரி ஒரு ஷேடில் இருக்கும். இந்த பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து நிறையவே அவைலபிள் இருக்குது. ஸோ எவ்வளோ பிளான்ட்ஸ் இருந்தாலும் உடனே ஸ்டாக் அவுட் ஆகக்கூடிய சூப்பரான வெரைட்டி. நிறைய பேர் கேட்குறீங்க ஏன் இதுக்கு இவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போன்சாய் டைப்பில் நல்ல பெரிய பெரிய மதர் பிளான்ட்டாக கொண்டு வந்திருக்கும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ரைஸ் இருக்கும். ஸோ சின்ன பிளான்ட்டுக்கும் பெரிய பிளான்ட்டுக்கும் கண்டிப்பாக வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? ஸோ சின்ன பிளான்ட்னா நம்ம வச்சா நல்லா பராமரிக்கணும். ஸோ இந்த பிளான்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து எதுவுமே பண்ண தேவையில்ல, இருக்கிற கவரில் இருக்கிற பாட்டில் நீங்கள் அப்படியே வாங்கி வச்சுக்கலாம். ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸு ஏதாவது ஒரு உரங்கள் மட்டும் கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். சூப்பராக வந்து நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய வெரைட்டி தான் இந்த டபுள் டிலைட் ரோஜா. செடிகள் பக்கம் வந்தாலே அவ்வளோ ஸ்மெல்லாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, சூப்பரான ஒரு வெரைட்டி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு சூப்பரான double colour rose, pink with white ஷேடில் பெருசு பெருசாக பூக்கக்கூடிய ஹெச்டி வெரைட்டி ரோசஸ் தான் பார்த்துட்ருக்கோம். எல்லா பிளான்ட்டுமே செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஃப்ளவர்ஸோட இருக்கும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அராபிக் பன்னீர் ரோஜா. அராபிக் பன்னீர்னாவே நமக்கு தெரியும் நிறைய மெடிசினல் பர்பஸ்க்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறதையும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய காஸ்மெட்டிக்ஸ் தயாரிக்கிறதுக்கும், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குல்கன் தயாரிக்கிறதுக்கும் நிறைய பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நிறைய பிரான்ச்சஸோட இருக்குது, நிறைய மொட்டுக்களோட இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செடியிலையும் ஐம்பது மொட்டுக்களுக்கு குறையாதுங்க. ஸோ அந்த அளவுக்கு சூப்பராக ஹெல்த்தியாக புஷ்ஷியாக இருக்குது. ஸோ இந்த கவரில் இருக்கிற பிளான்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டீன் இன்ச் பாட்க்கு மாற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான ஒரு அரபிக் பன்னீர் ரோஜா.
அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரோஸு. நல்லா பார்த்தீங்கன்னா ஃபேண்ட் ஆரஞ்சு கலர், பேக் சைடில் மெரூன் கலரில் இருக்குது. சூப்பரான ஒரு வெரைட்டி. மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள். டூ பிளான்ட்ஸ் மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மிராபல் வெரைட்டியில் ஒயிட் கலர் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். கொத்து கொத்தா கொத்து கொத்தா பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு அருமையான வெரைட்டி. மிராபல் வெரைட்டினாவே நமக்கு தெரியும் எனி டைம் பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் நியூவாக ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது அழகான பேரடைஸ் ரோஜா. நல்ல ஸ்மெல் இருக்கும், செம்மையாக பூக்கும், நல்லா பெருசு பெருசாக பூக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ரோஸ் வெரைட்டி. ஸோ ரெகுலராக பூக்கிற வெரைட்டியை விட இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஒரு purple colour with pink colour mix பண்ண மாதிரி ஒரு சூப்பரான கலர் ஷேடில் வரும். நல்ல பெருசு பெருசாக பூக்கிற வெரைட்டி, நிறைய பூக்கிற வெரைட்டி, நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெட் ஆர்கிட் ரோஜா. இது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிளான்ட் மட்டும்தான் இருந்தது. ஸோ நான் ஷார்ட்ஸ் அப்டேட் பண்ணும் போதே ஆர்டர் ஆயிடுச்சு. ஸோ இந்த பிளான்ட்ஸ் மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணலாமா என்னன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது. கொத்து கொத்தா நிறைய பூத்துக்கிட்டே இருக்கக்கூடிய சூப்பரான வெரைட்டி. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான ஹெச்டி ரோசஸ் மாதிரி பூக்கிற சூப்பரான வெரைட்டி பிங்க் கலர் ரோஸு. ஒரே ஒரு பிளான்ட் மட்டும் ஸ்டாக் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதில் நார்மலாக இருக்கிற பெட்டல்ஸை விட இந்த ஃப்ளவரில் பெட்டல்ஸ் நிறையவே இருக்குது. சூப்பராக குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பிளான்ட்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ அராபிக் பன்னீர் ரோஸ்லேயும் டபுள் டிலைட் ரோஸ்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய குவான்டிட்டிஸ் கொண்டு வந்திருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் ரெகுலராக அப்டேட் பண்ணுவேன். ஸோ ப்ரைஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா வாட்ஸ்அப் வந்துடுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாட்டில் இருக்கிற பிளான்ட்ஸ் எல்லாம் ஒரு ப்ரைஸும் கவரில் இருக்கிற பிளான்ட்லாம் ஒரு ப்ரைஸும் வரும். ஸோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணி இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக அப்டேட் ஆகும். Thank you, bye.